இது Thagaval Thuli விடுகதை பகுதி அறுபத்தி எட்டு. இரவு பகலாக ஒளித்தால்தான் இந்த உலகத்தார் வாழ முடியும். அவன் யார்? இதயம். இரு கண்களை தோண்டி ஒரு கொம்பை நட்டார். அது என்ன கொம்பு? அகப்பை. இலையை யாரோ பறித்தார், யாரோ காய வைத்தார், யாரோ கொதிக்க வைத்தார், யாரோ பருகவும் செய்தார். அது என்ன இலை? தேயிலை. இது சுத்தமாக இருக்கும்போதுதான் வெள்ளையாக இருக்கும். சுத்தமாக இருக்கும்போது கருப்பாகவும் இருக்கும். இது என்ன? கரும்பலகை. இதுவரையில் தெரியாதது, எப்போதும் இருப்பது, இன்று யாராலும் பார்க்க முடியாதது. அது என்ன? நாளைய தினம்.